செல்வ வளத்தை அள்ளித்தரும் kubera valipadu வீட்டிலேயே செய்யும் முறை பற்றி பார்க்கலாம். பணக்கார கடவுள் என்று சொல்லப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தது குபேரர்தான் என்று சொல்லப்படுகிறது. திருப்பதி கோவிலில் உள்ள குபேர கிணற்றின் மகிமையால் தான் திருப்பதி கோவில் உண்டியலில் மட்டும் கோடிக்கணக்கில் பணம் கொட்டிக்கொண்டே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட குபேரரின் அருள் இருந்தால் நம்முடைய வீட்டிலும் செல்வம் செழிக்கும். குபேரரின் அருளை பெறுவதற்கு வீட்டிலேயே சில எளிய வழிபாடுகளை செய்யலாம். குபேரருக்குரிய வியாழக்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பானது. செல்வ செழிப்புக்கு அதிபதியானவர் குபேரர். மிகப்பெரிய சிவபக்தரான இவர் தன்னுடைய அளவில்லாத சிவபக்தியால் வடதிசைக்கு அதிபதியாக இருக்கும் வரத்தை பெற்றார். சிவபெருமானின் வடிவமான ஸ்வர்ணஹஸ்த பைரவர் குபேரருக்கு செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொடுத்தார். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்ற இவர் செல்வத்தை பெருகச் செய்யக்கூடியவர். இவருக்கு மிகவும் உகந்த நாளாக வியாழக்கிழமை கருதப்படுகிறது. இந்த நாளில் வீட்டில் லக்ஷ்மி குபேர விளக்கு பூஜை செய்வதால் குபேரரின் பரிபூரண அருளை பெற முடியும். வழிபடும் முறை: குபேர விளக்கிற்கும் அதை வைக்கும் தட்டிற்கும் ஒற்றை படையில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பிறகு தட்டில் சிறிதளவு பச்சரிசியை பரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் வீட்டில் எப்பொழுதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். குபேரருக்கு மிகவும் விருப்பமான உணவு அவல் என்பதால் அவலுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்ததாக குபேர விளக்கு. குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை நிற திரி அல்லது பஞ்சு திரியை பயன்படுத்தி விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்களை வைக்கவும். அதன் பிறகு விளக்கை குபேரருக்கு உகந்த வடக்கு திசையை நோக்கி வைக்க வேண்டும். விளக்கை ஏற்றும்போது ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக என்ற ம என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்தபடி விளக்கை ஏற்ற வேண்டும். இதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இந்த பூஜையை செய்வது சிறப்பை தரும். இந்த விளக்கு வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தால் செல்வம் பெருகும், கடன் தீரும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும், வீட்டில் செல்வ செழிப்பு பெருகிக் கொண்டே செல்லும். குபேர விளக்கு கிடைக்கவில்லை என்றால் அகல் விளக்கிலும் விளக்கை ஏற்றலாம். வடக்கு திசை தெரியவில்லை என்றால் கிழக்கு திசை நோக்கியும் விளக்கை ஏற்றலாம். விளக்கை ஏற்றிய பின்னர் குபேர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிப்பது சிறப்பு. குபேரரை வழிபடுபவர்களுக்கு மகாலட்சுமியின் முழு அருளும் சேர்ந்தே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி.